இதில் வந்து பார்டர் கட்டி அப்படியே எப்படி வேணால் சொல்லலாம். ஆஃப் பண்ணிட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். மணி ஆறாகுது. இன்னைக்கு வந்து சிக்கு கோலத்துடன் இன்றைய நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன்பது புள்ளி சிக்கு கோலம், ஒன்பது புள்ளி சிக்கு கோலம். கோலத்தையே மறந்துட்டேன். எந்த எத்தனை புள்ளியில சிக்கு கோலம் விட்டோன்னே மறந்துட்டேன். என் வீடியோ பார்த்தா தான் எனக்கே தெரியும். ஒன்று ரெண்டு காற்று அடிக்குதுங்க. மார்கழி மாதம்லாம் படுதா கட்டிட்டு விடணுமா? அப்படியே இதெல்லாம் போட்டு ஜாயின் பண்ண வேண்டியதான். அதுதான் சிக்கு கோலம். சில பேர் அப்படியே கம்பி பிடிச்சி போடுவாங்க. அவ்வளோதான், முடிச்சாச்சு. ரெடி சமையலுக்கு. ம கரெக்டாக நான் உள்ளே வந்து நுழையும் போது மணி ஆறரை ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் எத்தனை மணிக்கு முடிக்க போகிறேன்னு தெரியல. இன்றைக்கான சமையல் என்னென்னா, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா நான் கேட்கவே இல்லை. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான சமையல் என்ன அப்படின்னா, இது என்னது, மணத்தக்காளி வத்தல் போட்டு கொஞ்சமாக அப்படியே வத்த குழம்பு மாதிரி வச்சிரும் அப்படின்ட்டு பார்க்குறேன். நான் எப்படி அவசரத்தில் எவ்வளோ மணி நேரத்தில் செஞ்சாலுமே அந்த டயத்துக்குள்ளே முடிக்கிறேன்னா, இப்போ செய்ய கொஞ்சம் கஷ்டமான அந்த வெங்காயம் பூண்டு உரிக்கிறதெல்லாம் வந்து நைட்டே உரித்து நான் அப்படியே வச்சுருவேன், தண்ணியில் போடாமல். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலை நேரத்தில் அவசர அவசரம் உட்காந்துட்டு உரிக்காமல். அதே போல் உரித்தது தான் இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும். நைட்டே முடிவு பண்ணிட்டோம் என்ன சாப்பாடுன்னு. அதே போல் உரிச்சும் வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு நாலு தக்காளி, ஏன்னா புளி கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கேன், ஒரு நாலு தக்காளி போல் அடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணல. சாப்பாடு குட்டி பானையில் வடித்து இப்போ தான் நிமித்துனேன். அதாவது வாசக்கூட்ட போகிறோம் இல்லையா, அப்போயே ஒலையை போட்டுட்டு அரிசியையும் போட்டுட்டு போயிடுவோம். அது வெந்து கரெக்டாக இருக்கும். அந்தந்த நேரத்துக்கு வந்து வந்து ஒடியாது ஒடியாது பார்த்துப்பேன். அதனால் அதை வடித்தாச்சு. இப்போ என்ன ப பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து வயிறுலாம் கபகபா குபகுபாங்குது. அதுக்கு வந்து பாலை போட்டுக்கோ. அப்புறம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். அதிக பேர் வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இந்த பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து புட்டு செய்யலாம் அப்படின்னு எனக்கே நேற்று தான் தெரியும். எனக்கு தெரியாது எத்தனை நாள் வரைக்கும். அந்த பனங்கிழங்கை அவிச்சி காய வச்சு நல்லா கல்லுருட்டா மாதிரி ஆனோடனே இந்த இது நார் வரும்ல, அந்த நார் நல்லா உரிச்சிட்டு உலக்கையில் போட்டு குத்தி, நேற்றுலாம் அதான் இது இந்த பாருங்க, இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி இடித்து வச்சுருக்கோம். இது ஃபுல்லாகவுமே உலக்கையில் போட்டு குத்தல, உலக்கையில் போட்டு நல்லா குத்தி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். இதுதான் வந்து புட்டு மாவாம். இது என்னன்னா, நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு அவிச்சோம் இல்லையா, அந்த பனங்கிழங்கு தான் ரெண்டு மூணு நாளாக நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். அதனால இதில் உப்பு போடணுங்கிற அவசியமும் கிடையாது. நேற்று மாவள்ளி வாயில் போட்டு பார்த்தேன். இந்த சத்து மாவெல்லாம் தின்னா பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிட்டா பொக பொகன்னு வரும் பாருங்க, அந்த மாதிரி வந்துச்சு. சரி மாவு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இது வந்து ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு. அவ்வளோதான், பாலை போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம்.
அரை
அரை லிட்டருக்கு ஒரு லிட்டர் தண்ணி இருக்கு.
அப்போ அப்போ தான் டீ நல்லாயிருக்கும். டீ என்ன குழ குழன்னா இருக்கணும். காஃபிக்கு தான் வந்து இதாக இது பண்ணுவாங்க. இதுக்கு மேலே என்னன்னு பாருங்கள், ரெண்டு லிட்டரு குண்டானா?
ம்
அரை லிட்டருக்கு இது போதும்ப்பா. இவ்வளோ தூரம் இருக்குது. இந்த குண்டானில் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். ஹையிலே இருக்கட்டும். இந்த சுண்டை வத்தை நம்ம வீட்டில் வந்து அது கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் நேற்று வந்து மணத்தக்காளி வத்தல் போட்டு வத்த குழம்பு வைக்கும் அப்படின்ட்டு. இது வந்து இருபது ரூபா பாருங்கள். இருபது ரூபாய்க்கு இந்த மணத்தக்காளி வத்தலை வாங்கிட்டு வந்தோம். இது பார்க்கணும் நல்லா இருக்கா என்னன்னு. ஏன்னா வந்து க்ளீனாக தான் இருக்குது, இருந்தாலும் இதை பாருங்க க்ளீனாக தானே இருக்குது.
ம்
இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு தான் நம்ம வறுக்கணும். ஏன்னா வந்து நம்ம அலசி போட முடியாது. இதை எண்ணெயில் வறுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு தடவை பார்த்துப்போம். அது கூடவே வந்து இந்த மொச்சை நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இருந்துச்சு. இது மொச்சை தானே என்னன்னு எனக்கு தெரியல. மொச்சைங்கிறது வெள்ளை கலரில் இருக்கும். இது வந்து அவரை விதை மாதிரி இருக்குது. அவரை விதை தான் மொச்சையா?
அப்புறம் வேறு வந்து குண்டு குண்டாக இருக்குது, பட்டையாக இருக்குது.
அப்போ இது என்னது? இது
இதுதான் மச்சம் நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு மூணு கலரில் இருக்குது. எதுக்கே தெரியல.
என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து மொச்சையோ கொச்சையோ ஏதோ ஒன்று குழம்புல போட்டு வைக்கிறோம். ஊற வைக்கல. நைட்டே நினச்சேன், ஊற வைக்க முடியல. அதனால் வந்து வெந்நீர் போட்டிருக்கேன். நல்லா வெந்நீர் கொதி வந்தோன்னா இதை கொட்டி அப்படியே மூடி வச்சுட்டா நல்லா பொத பொதன்னு ஊறி வரும். நான் ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் வெந்நீர் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். குச்சி குச்சா இருக்குலாம் இல்லை, இருந்தாலும் மண் அந்த மாதிரி ஏதாவது இவ்வளோ வத்தலையும் நம்ம போட போகிறதில்ல. அதனால் அந்த மண் அந்த மாதிரிலாம் இருந்தால் இது பண்ணிப்போம். இது பரவாயில்ல, அந்த குச்சா இருக்கிறதுலாம்.
அது என்ன காம்பு
தண்ணி கொதிக்குது. இந்த மொச்சையை எடுத்து கொட்டிப்போம்.
கொஞ்சம்
ஏன் அது ஒன்றும் கிடையாது. அப்படியே ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிரும். இது ஹையில் வச்சுட்டு தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்வோம். கூட வந்து வெந்தயம், கடுகு கொஞ்சம் போட்டுப்போம். அது கூட ரெண்டே ரெண்டு மிளகு போட்டால் நல்லாயிருக்கும். மிளகை எடுத்துகிட்டு வரேன். அவ்வளோதான், நாலு மிளகு போயிட்டு. இப்போ வெங்காயம் பூண்டு தனித்தனியாகவும் போடலாம். இதை நான் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். இல்லை கொஞ்சம் உப்பு தான், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்போ போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
இது வந்து இப்போதைக்கு போட வேணாம் இதை. அது என்னது மணத்தக்காளி வத்தலை நம்ம குழம்புலாம் இறக்க போகிறோம்ல, அப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் கூட அப்படியே போட்டு அப்படியே அந்த வத்தலை போட்டு எடுத்து புஷ்ஷுன்னு ஊற்றுனோன்னா அப்போ வந்து சூப்பராக இருக்கும். காலையில எங்கள் ஊர் எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே நல்லா குளு குளு குளுன்னு அந்த பக்கம் பனி பெய்யுது, இந்த பக்கம் குளிர், நல்லா ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்வெட்டர் போட்டதுக்கு அதுக்கும். ஏங்க இந்த வருஷம் வேணாம் வேணாம், ரெண்டு ஸ்வெட்டர் இருக்குது. வருஷம் வருஷம் நீங்களும் நான் யூடியூப்பு தொடக்கத்துலேருந்தே முடிவு வரைக்குமே பார்க்க போறீங்க இந்த சொட்டரை. மார்கழி மாசத்துல இந்த சொட்டர் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பஞ்சு மிட்டாய் கலர் ரோஸ் கலரில் வச்சுருப்பேன் அந்த சொட்டர். இதை துவைக்க போட்டேன்னா அதை போட்டுப்பேன், அதை துவைக்க போட்டால் இதை போட்டுப்பேன். ரெண்டும் தான் மாற்றி மாற்றி போட வேண்டியதாக இருக்கும். பரவாயில்ல, புதுசாலாம் வாங்க வேணாம், ரெண்டுத்தையும் வச்சுமே நான் ஓட்டிக்கிறேன். ஆனால் இது அப்படியே நல்ல ஒரு இது. இது எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
பழனியில்
பழனியில்.
பழனியில் வாங்கிட்டு வந்தது ரெண்டு ஸ்வெட்டருமே பழனியில் வாங்கிட்டு வந்தது. சூப்பராக இருக்குது. அந்த அது கூட பஞ்சு மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா அது ஒரு கத கத கதன்னு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வெட்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரேட்டு கம்மி தான் இது.
ஆ முந்நூறுரூவா தான்.
முந்நூறுரூவா தான் நினைக்கிறேன்.
நான் பழனி போனீங்கன்னா வாங்கிக்கோங்க. இப்போ இப் இது வாங்கி ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ வந்து முந்நூறு நானூறு ஆயிருக்கலாம், நானூறு அறநூறு ஆயிருக்கலாம், எவ்வளோன்னு தெரில. இந்த அளவுக்கு வதங்கினாதான் குழம்பு நறுமணமாக இருக்கும், ருசியாக இருக்கும். இதோட நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி. தக்காளி வந்து அடித்து தான் சேர்க்கணும். அடித்து சேர்க்கலைன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. அதனால் கண்டிப்பாக அடித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கா. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம கலர் வரணும். கலர் வரணுங்கிறதுக்காக நீங்கள் காஷ்மீர் தூள் போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் தொக்கு மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொஞ்சமானா கொஞ்சமாக இதான் காரத்தூள் போதும். அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். நம்ம புளியை கரைச்சி எடுத்துப்போம். அப்படியே இதாகட்டும். இங்கே பாருங்க மொச்சை அதுக்குள்ளே ஊறிட்டு பார்த்தீங்களா? இன்னும் ஊறணும். ஏஞ்சோடனே இதை ஊற போட்டுட்டு போயிருக்கலாம், மறந்து விட்டேன். சரி, இதை கரைச்சிப்போம். புளி வந்து எங்கே பாருங்க, இதோ இவ்வளோதான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி தான்.
இல்லை, அது கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தால் வெந்திருக்கும்.
எதில் இருந்தா
அடுப்புல இருந்தா.
அதில் அப்படியே கொதிக்க விடுமா?
ஆ, ஏன் கொதிக்கிற மாதிரி தெரியல.
சரி, நீங்கள் வந்து இல்லை நீங்கள் வந்து எழுந்திருக்கும் போதே மொச்சக்கொட்டை வேணும்னா ஊற வைக்கல அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ட்ரிக்கை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நேரம் இல்லாதனால நான் அப்படியே வேக வைக்க போகிறேன். அது வேகுதோ வேகலையோ கடக்கு முட்டக்குனாவது கடிக்கணும்.
என்னங்க என்ன இல்லையா?
மிளகாத்தூள் போடணும். அந்த நேற்று அது என்னது மிளகாத்தூள் காய வச்சோம்ல, காய வச்சு ஒரு மணி நேரத்துல அள்ளிட்டோம். சுத்தமாக வெயிலுங்கிறதே காட்டல, அப்படியே சார மழையாக அப்படியே அப்படியே கூலிங்காக இருக்கும்ல அந்த மாதிரி வெதர் வந்துருச்சு.
சாறு மாதிரி
சரி, இதுக்கப்புறம் மட்டும் சுத்தமாக நமத்து போயிடும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டோம். நீங்கள் சொன்னீங்க இல்லையா மல்லியை மட்டும் வறுத்து போடணுன்ட்டு, மல்லியை மட்டும்தான் வறுத்து போடணும், போட போகிறேன். மிளகாவை வறுக்க வேணாம்ல, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், மிளகாவை வறுக்க வேணாம், மல்லியை மட்டும்தான் வறுக்கணும். மற்றபடி அந்த பொருளையும் வறுக்கணுமா என்னன்னு தெரில. அது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் வறுத்து அரைக்க போகணும். இல்லைன்னா இதுக்கப்புறமும் வீட்டிலே இருந்ததுன்னா சுத்தமாக வீணாக போயிடும் வாங்கின பொருள்லாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் லைட்டாக அழுத்தி விட்டுப்போம். அப்போ தான் ரொம்ப குண்டு குண்டாக கிடக்காது. நம்ம முழுசாக தானே போட்டோம். அவ்வளோதான். இந்த புளி தண்ணியை ஊற்றிப்போம். குழம்பு எப்படியோ கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம், அதை வந்து ஒரு டிரக்ட் பண்ணிப்போம்.
கரெக்டாக இருக்கு.
உப்பே இல்லை. ம்
போடு.
போதும், அப்படியே கொதிக்கட்டும். சரி, இப்போ இந்த பக்கமும் மொச்சக்கொட்டையும் வெந்துக்கிட்டு இருக்குது. இது லைட்டாக சிம்மில் வைப்போம். நம்ம டீக்கு ஜீனி போட்டுட்டு எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் செய்ய வேண்டியதான். முட்டை வந்து இதில் போட்டு போயிடும். முட்டை வெந்துக்கிட்டு இருக்கும். எங்கன்னா மொச்சக்கொட்டையை போட்டுருவா? இதோ பாருங்களேன். ஏன்னா இதிலே இது குழம்பு கொஞ்சமாக தானே இருக்குது, இல்லைன்னா ரொம்ப சுண்டி போயிடும். இதை பாருங்க, இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு. நம்ம இதிலே போட்டால் வெந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே போட்டுரும்.
உன் குழம்பு நீ செய்யாத.
அதுதான் நைட்டே ஞாபகம் இல்லை. சரி, இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுருக்கேன், கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நான் போய் அத்தைக்கு காவியாவுக்கு எனக்கெல்லாம் டீயை போட்டு நல்லா கத கதன்னு குடிச்சிருங்க. வந்து இன்னைக்கு காலை சாப்பாடு வந்து ஆப்பம் சுடலாம் அப்படின்ட்டு மாவு இருக்குது. சரியா வேஸ்ட் ஆக்குவான்ட்டு ஆப்பத்துக்கு தான் உரிக்கணும், ச திருகணும். சக்கரை போட்டோன்னு போட்டால் தான் மணத்தக்காளி வந்து கசப்பு இல்லாமல் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம். வந்து வத்தல் பொரிக்கணும். முட்டையும் வத்தலும் தான். ஏன்னா பாப்பா வந்து அந்த அளவுக்கு முட்டைங்கிறதே சாப்பிட மாட்டேங்குது. எனக்கு பிறந்த பொண்ணு தானா இல்லை வேற எங்கேயாவது தூக்கிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. முட்டையே சாப்பிட மாட்டேங்குது சுத்தமாக. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு முட்டை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக வத்தலும் பொரிச்சு வச்சுட்டா வத்தலை சாப்பிட்றோம். இப்போ வந்து மணத்தக்காளியே பொரிச்சுப்போம். ஃபஸ்ட்டே போட்டுருங்க, இல்லைன்னா வந்து கரிஞ்சு போயிடும். அழகான தாளிப்பு குண்டான். இதை பாருங்க, அப்படியே குண்டா உப்பி வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், போதும். இதை பாருங்க, ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதெல்லாம் ரெடி. இப்போ வந்து சமையல் இனிதே முடிவுட்டுறது. இப்போ என்னென்னா நம்ம ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணணும், இன்னும் வத்த பொரிக்கணும். ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த தேங்காவை போய் நம்ம உடச்சிட்டு வரணும். தேங்காய் வந்து புட்டுக்கும் தேவைப்படும், ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தேவைப்படும். அதனால் என்ன காலையில் ஏப்பம் வருது, அதனால் வந்து திருவிட்டு வந்துடுவாங்க. ஐயோ, எவ்வளோ அழகாக தேங்காய் உடச்சிருக்கேன். தேங்காய் தண்ணி பிடிப்போமேன்ட்டு இதில் இது பண்ணி வச்சேன். அதாவது காலை நேரத்தில் சட்னிக்கோ இல்லை வேறு எதுக்காவது தேங்காய் உடைக்கிறோம்ல, அந்த தண்ணி வேஸ்ட்டாக இந்த மாதிரி போகும். சில பேர் வந்து அந்த கோப்பையோடு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து வாயில் ஊற்றிக்கிட்டா காலையிலே வயிறுலாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி காலையிலே குடிக்கவும் கூடாது அந்த தேங்காய் தண்ணியை. அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல சட்னி இல்லை இந்த மாதிரி தேங்காய் பால், அதுக்கெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதிலே ஊற்றிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன் இல்லை அதில் ஒன்றுமே இல்லை, என்ன இருக்குது அதில்?
இப்போ இதை கவுத்துருப்ப.
இப்போ பாருங்க, அழகாக உடைக்கிறேன். தேங்காய் என்ன சைஸில் இருக்குது, ஏதோ ஒரு என்னமோ இருக்குது. எனக்கெல்லாம் அருவா தான் செட் ஆகும். அந்த புட்டு வேற எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. முன்ன பின்ன பனங்கிழங்கு புட்டே நான் கேள்விப்பட்டது கிடையாது. அதில் வேற என் டைம்லாம் போயிடுமோன்ட்டு எனக்கு பயமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா தேங்காய் நாட்டு சர்க்கரை எல்லாமே போடுறோம், தண்ணி வச்சு அவிக்கிறோம், அப்புறம் வேஸ்ட்டாக போகும். பசங்கள்லாம் குளிக்கிறாங்க, இப்போ தான் எழுப்பி விட்டாங்க. எனக்கெல்லாம் தேங்காய் திருவெல்லாம் ரெண்டே நிமிஷம் தான், அப்படியே திருவிடுவேன். நீங்கள் இப்போ செல்லு இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் நான் இப்போ வந்து நான் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நான் திரும்பி இருப்பேன். அப்புறமா பார்க்கலாம் பாருங்கள். கால் ரெண்டும் வலிக்குது. அவ்வளோதான். தேங்காய் திருவி முடிச்சுட்டு என்ன இது இவ்வளோதான் இருக்குது. என் கணவர் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான். இதுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ண சொன்னால் ஹெல்ப்புங்கிறதே பண்ண மாட்டாங்க. நான் தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ முடியும் திருவணும்.
மனசாட்சி.
போதுமா? வெறும் இதுக்கப்புறம் சொன்னோன்னா கொட்டாங்குச்சி தான் வரும். சரி, அவ்வளோதான்.
கிடையாது தேங்காய் முடியாது.
இதுக்கப்புறம் என்ன நான் திருவுவேன்?
அது லெவல் பண்ற.
ஆ, அவ்வளோதான். கஷ்டப்பட்டு மூணு தேங்காவும் ரெண்டு நிமிஷத்துலேயே மிஷின் நான் மிஷினில் ஆட்டின மாதிரி திருவி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து வேலை நிற்காது. வாங்க பார்க்கலாம்.
தேங்காய் தண்ணி எடுத்துக்கோ.
ஆ, இந்த எடுத்துக்கிறேன்.
எதுக்கு வேர்க்காம இது பண்ணிருக்க?
ஆமாம், அப்பா இடுப்பு வலிக்குது உட்காந்து உட்காந்து.
என்ன
இதை வந்து ஃபஸ்ட்டு திறந்து கொடுங்க. நானும் திறந்து திறந்து பார்க்கறேன்னு திறக்க முடியல.
புடுங்க அப்படியே மேலே புடுங்கு.
இவ்வளோ நேரம் போய் உள்ளே முக்கி திணறி
புடிடா, மூடிதான் கிடையாது, புடுங்கு அப்படியே.
பிடுங்கணுமா?
ஆ
இவ்வளோ நேரம் உள்ளே போய் முக்கி திணறி இதை இது பண்ணிக்கிட்டு இருந்தால் திறக்கவே முடியல. இது வந்து ஆப்பக்குழல், அது இது புட்டுக்குழல்.
ஆப்ப கொள்ளுடா.
இதுக்கு வந்து இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக அண்ணன் தங்கச்சி போராட்டம். அதாவது என்னன்னா, தம்பி வந்து சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். குட்டிமா வந்து அவனை கரெக்டாக வழி நடத்தும். ஒழுங்காக ப்ரஷ் பண்ணியா, ஒழுங்காக குளிச்சியா, சோப்பு ஒழுங்காக எடுத்து வச்சேன்னா அது வந்து அவங்க காலையிலே டென்ஷன் ஏறும். ரெண்டு பேருக்கும் போராட்டமாக இருக்கும். சரி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க ரெண்டு பேரும் கடிச்சிக்கிட்டு கிளம்பி வரட்டும். இது வந்து இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கு இல்லையா, இது போட்டுட்டு நம்ம புட்டு மாவு வைக்க வேண்டியதான். இந்த பக்கம் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இது வந்து இந்த பேக்கெட்டு பத்து என்னமோ அன்றைக்கி சந்தைக்கு போனோம்ல. சபா ஐயம்மா, வீடியோ எடுக்கலைன்னா பல்லாலே கடிச்சு இழுத்துருப்பேன். சரி, பத்தலை பொரிச்சுப்போம்.
ஏம்மா சும்மா போம்மா.
இது என்ன குச்சி குச்சியாக தான் இருக்கு, பெருசாகாது. ஐயோ, இது என்ன வத்தது, பெருசாகாது, நாக்கு பூச்சி மாதிரி கிடக்கு.
ஓ, இந்த வத்தல் நினைச்சியா? என்னது குடல் வத்தல்னு
பெருசாகும்ல. ஆ, இது குடல் மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இந்த பெருசாக இருக்கும்ல அந்த வத்தல்னு நினச்சேன்.
சிம்ல வைக்க.
சிம்மில் தான் இருக்குது. அது எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க.
ஏழ்ரை.
ஏழ்ரையா?
ஆ ஆ
நான் ஆப்பம் ஊற்றல. இந்த வத்தலை எல்லாத்தையுமே பொரிச்சிடுறேன், அப்புறம் வேஸ்ட்டாக தான் போகும். நல்லா தான் இருக்குது, டியூப் டியூப்பாக புதுசாக வந்திருக்கு போல் வத்தை அப்படின்னு நம்மளே சொல்லிக்க வேண்டியதான். இப்போ நான் வந்து எனக்கு இருக்கிற ரெண்டே வேலை என்னென்னா, அந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிவிட்டு லஞ்சை பேக் பண்ணணும், ஆப்பம் ஊற்றணும், தேங்காய் பால் அரைக்கணும், அவ்வளோதான் இருக்குது.
இப்போ வந்து நான் எல்லாத்தையும் கொட்டுறேன். ஆனால் வந்து கொஞ்சமாக தான் இப்போதைக்கு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் தான் பாக்கி எல்லாத்தையும் செய்வேன். ஒரு ரெண்டு தடவை புட்டு எடுத்துப்போம் அவிச்சு. இந்த பாருங்க, நல்லா இடிச்சாச்சு. இதுதான் வந்து பனங்கிழங்கு. உங்களுக்கு தெரியுதா அந்த நார் நாராக கிடக்கிறதுலாம் பனங்கிழங்கு மாவு. அதாவது அவிச்சு காய வச்சு தோல் உரித்து இடித்து அரைச்சி வச்சுருக்கோம். சரி, இதில் வந்து இப்போ என்ன என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போட்டுப்போம். அப்படி தானேங்க வைக்கணும்.
தேங்காய் போட்டுக்கணுமா?
தேங்காய் போட்டு மாவு போட்டு அப்புறம் தே சர்க்கரை போட்டு
ஆ, அதே மாதிரி இது கலந்த மட்டும் வெல்லம் கலந்த மட்டும்.
இதுலேயே கலந்துக்கணுமா?
ஆ,
அது மெல்ட் ஆகிடாது, ஒரு மாதிரி வேகுமா
லைட்டாக தான் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் தான் மேலே மேலே வைக்கணும்.
என்னன்னு தெரியல, ஏதோ செய்கிறோம்.
வேக வச்சது தானே கிழங்கு.
ஆ சரி, கொஞ்சமாக நம்ம வந்து இது ட்ரையாக தான் இருக்குது, கொஞ்சமாக நம்ம கலந்துப்போம். டைம் இல்லை, இதுக்கப்புறம் வந்து மிஷின் ஓடும். உப்புலாம் இதில் போட்டாச்சு, உப்பு போட்டுறக்கூடாது தப்பி தவி கூட. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் வச்சுப்போம்.
ரொம்ப தூளாக இருக்கா?
என்னது ஈரப்பதம் இல்லை,
ஈ ஈரப்பதம் இருக்கா லைட்டாக? அப்படி இருந்தால் தானே கொஞ்சம் வேகும். நீராவி தட்டுமா?
அது ஏதோ கீழே ஆவி வருதுல்ல. தேங்காய் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு அப்படியே லேயர் லேயராக, இது கல் வேற காஞ்சிருச்சு, இந்த புட்டு மாவை போட்டுப்போம். அத்தை தண்ணி தெளிக்கணுமா அத்தை? தண்ணி அதானே ரொம்ப ட்ரையாக இருக்குது, லைட்டாக தண்ணி தெளிச்சுப்போம்.
அதுதான் சொன்னேனா ரொம்ப ட்ரையாக இருக்கானே.
ம், அதையும் தூக்கி இப்படி கொட்டிப்போம். எல்லாம் ஒன்று தான் ஐயா.
கடவுளே கடவுளே.
புட்டுனா அப்புறம் எல்லாம் கலந்து தான். நான் இப்படியே வச்சு இட்லி பானையில் அவிச்சாலும் அவிச்சிரும் நம்மளுக்கு அப்புறமா.
அதே ஆப்பத்தை ஊற்றுனேச்சேன். ஆப்பத்தை ஊற்றி மூடியை போட்டுனா முடிஞ்சிட்டு.
இருங்கங்க, பத்து கையாங்க இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? அவ்வளோதான், பனங்கிழங்கு புட்டுக்கு மாவு ரெடி. அதே மாதிரி நம்ம தேங்காய் போடவும், அப்புறம் சர்க்கரை போடவும், அப்புறமா இந்த மாவு போடவும். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பாருங்க, இப்படி பிடிச்சா புடிகிற மாதிரி இருக்குது. என்ன நடக்குது? லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மூடியை வச்சு மூடி அவிக்க வச்சிட வேண்டிதான். இது அப்படியே வேகட்டும். ஹையில் தான் வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் தூக்கி ஓரமாக வச்சிரும்.
தேங்காய் பால் அரைக்கல.
அரைக்கிறேன். இவ ஆப்பத்தை ஃபஸ்ட்டு ஊற்றுறா. ஆப்பம் சுற்றணும் தானே, மறந்துட்டேன். ஓ சுடுது அப்பா. இது இருக்கட்டும். இது வந்து எதுக்கு எடுத்தேன்னா இது வடிகட்டுறதுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு புகையும் வரல. புகை வருதா?
அது அது
வடிகட்டிடும். நேரம் இல்லை இப்போதைக்கு சாப்பிட தானே, அதனால் நம்ம கையாலேயே புழிஞ்சுப்போம். தேங்காய் பால் அரைச்சாச்சு. ஜீனி போட்டேன், கொஞ்சோண்டு பார்த்துக்கிறேன், போதும். ம் இப்போ சூப்பராக வருது. என்ன தடவி ஊற்றணும். ஏ குட்டிமா வாங்க வாங்க.
மீனாப்பமா?
ம் முயலாப்பம்.
எனக்கு இந்த ஆப்பம் வேணும்.
இந்த ஒன்று சாப்பிடுமா
ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. அப்படி போ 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 போ.
பிரச்சனை.
தர்ஷனுங்க இங்கே பாருங்க, இன்னும் போக போக இன்னும் திக்காகும். சூப்பரான குழம்பு. ஃபஸ்ட்டு நான் கப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் பேக் பண்ணேன். காவியாவுக்கு ஆட்டோ சத்தம் கேட்டுச்சு. காவியாவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் சாப்பாட்டை. முட்டையை வந்து இதுக்குள்ளேயே வச்சிரும், அதுக்கு தனியாக கப்பு தேட முடியாது. ரெண்டு பேருக்கும் முட்டை. ஏன்னா காவியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வருங்கிறதுனால அதோட லஞ்ச் பேக்கை ஃபஸ்ட்டு கட்டினா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். ரெடி. குழம்பு ஊற்றும். ஆளுக்கு எல்லாத்துக்கும் ஆப்பம் ஊற்றி கொடுத்துட்டேன்.
ஏய் புட்டு
ஆ புட்டு சிம்மில் இருக்குது, ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாத்துக்கும் வந்து ஊற்றி கொடுத்துட்டேன். இது வந்து தர்ஷனுக்கு. வருதா வெளில?
அது அது ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஏய் அந்த புட்டு வேற இருக்கியா?
நல்லாதான் புட்டு. அப்பா பனங்கிழங்கு வாசனை. ஆஹா பனங்கிழங்கு வாசனை. சரி அப்படியே பாதி பாதி. இது வந்து நம்மளுக்கு டைம் இல்லைங்கிறதுனால மூணு பீஸாக போட்டுரும். இது வந்து ஒன்று வந்து பெருசாக தான் செஞ்சேன். ஏன் நல்லா தாங்க வெந்திருக்கு. நம்ம அப்புறமா வச்சு சாப்பிடும். சரி இதெல்லாம் வச்சோம். ஆ நல்லா பல்க் பல்க்குன்னு இருக்கு.
எப்படிமா கட்டும்?
ஏதாவது பத்துறதை சாப்பிடுங்க சாமியோலா. அப்பாடி நல்லா இருக்கான்னு கூட நான் பார்க்கலையே. நல்லா இருந்தா சாப்பிடுங்க, நல்லா இல்லைனாலும் சாப்பிடுங்க, நல்லதுதான்.
அம்மா
ஆ போதுமா?
நூடுல்க்கா?
ஏன் வேணாமா? தேங்காய் பாலா ஊத்து, ஊத்திக்கோ.
சாப்பிட்டுட்டேன்.
தேங்காய் பால் போதுமா?
ஆனா சாப்பிட்டு போதும்.
சாப்பிடுடா.
சாப்பிடலாம்.
சாப்பிட போதும்.
அவ்வளோதான் ரெடி. நான் போய் குட்டிமாவுக்கு வந்து தலையை சீவி விட்டுட்டு பசங்களை கிளப்பி விட்டுட்டு பார்க்குறேன்.
ஆ சாப்பிடுமா.
டைம் இல்லாத காரணத்தினால் இப்படி தலை சீவிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் அவுக்கவே இல்லை. மணி ஆயிடுச்சு, மணி எட்டாக போகுது. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. மா சீக்கிரம் சாப்பிடு.
எனக்கு ரொம்ப ஆளே பண்ற.
அட ஏ ரொம்ப நாளே பின்ற, நான் கட் பண்ணி விட்டு பாப் கட்டிங் கட்டி விடுங்க.
அதாம்மா அம்மா அப்படி செய்யுங்கம்மா. அப்புறமா நம்ம ஈஸியா ஸ்கூல் கிளம்பிடலாம்.
நோட்டில் எடுத்து வச்சிட்டியா? எப்படி எப்படி நோட்டில் எடுத்து வச்சிட்டியா? ஏன் நேற்று பூ வாங்கிட்டு வந்தா ஃப்ரிட்ஜில் இருக்கு. சரி போ, ஆட்டோ வந்துருச்சு. ஆ எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சிட்டீல?
பஸ் பின்னாடி வந்து போகுது.
பஸ்ஸு சரி ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
போதும்.
லாரி மாதே. திரும்ப திரும்ப திரும்ப. லஞ்சா?
பஸ் எடுத்துட்டு போய் பாரு.
அட கடவுளே. திரும்பமா திரும்பமா எப்படி திரும்ப.
இல்ல கரெக்டா.
ஐயோ இதில் எவ்வளோ பரபரப்பாக குட்டிமா சாக்ஸே போடல, வெறும் ஷூவை போட்டு போட்டுட்டு ஓடுறான். ஒரே ஒரு சாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு இவ்வளோ நேரம் அலைஞ்சதுல சாக்ஸ் எல்லாம் போட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே. அப்படியே இப்படி ஒரு ரோந்து அப்படி ஒரு ரோந்து கடைசியில் போ சா ஷூ சாக்ஸ் இல்லை ஷூ மட்டும் போட்டுட்டு ஓடுறாரு. பேண்ட்டு தானே இன்னைக்கு, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறோமான்ட்டு போயிடுச்சு. அதனால தான் அங்கே பாருங்க என் கிச்சனே எவ்வளோ ரண கொடூரமாக கிடக்குன்னு. குழம்பு வந்து இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கப்புறம் அதிகமாக வச்சாலும் அது வீணாக தான் போகும். மதியத்துக்கு அப்புறம் நாங்கள் குழம்பு வைக்க முடியாது. அதில் குழம்பு இவ்வளோ தான் இருக்குது, சாப்பாடுங்கிறது இல்லை.
பாருங்க, சாப்பாடு இவ்வளோ தான் இருக்குது. நம்ம சர்க்கரை போட்டோம் இல்லையா, அது வந்து பத்தில் இன்னும் கொஞ்சம் போடணும். லைட்டாக அப்படியே ஒரு இந்த கசப்பு டேஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி வரா மாதிரி இருந்தது. இப்போ வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். பசங்களுக்கு என்னன்னு தெரியலையே அந்த இது.
கசப்பு டேஸ்ட்லாம் இருக்காது. அது நிறைய சக்கரை போட்டிருக்கேன்,
ம் அதில் நிறைய சர்க்கரை போட்டிருக்கேன்.
தேங்காய்லாம் போட்டிருக்குது அதில்.
ம் சூப்பராக இருக்கும். அப்போ உள்ளவங்களாம் அப்போ உள்ளவங்களாம் இந்த மாதிரி தான் புட்டு செஞ்சு சாப்பிடுவாங்களாம். இதுதான் அப்போ உள்ள நடைமுறைக்கான ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு பனங்கிழங்கு கிடைச்சதுன்னா பச்சையாக காய வச்சு இடித்து இந்த மாதிரி அவிச்சு செஞ்சு பாருங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு தடவை உப்பு போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் உரிச்சு எப்படின்னு தெரியல, ஆனால் இப்படி தான் செய்யணுமான்னு தெரியல. அத்தை சொன்னாங்க அந்த மாதிரி செய்ய நாங்களாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், ம் இந்த மாதிரிலாம் செய்ய நாங்களாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு அத்தை சொன்னாங்க.
அவங்க அவங்க அம்மா சொல்லிதான் அவங்களுக்கு தெரியும்.
அதன்படி நான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. உடம்புக்கு நல்லதும் கூட. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குடல்கள்லாம் நல்லா க்ளீன் ஆகும். கண்டிப்பாக கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். டாட்டா.